Hello viewers, welcome to Tenkasi guppies. நம்மளோட இப்போது நம்ம ஃபார்மில் இருக்க மேல்ஸ் தான் நீங்கள் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வெரைட்டி எல்லாமே நம்மள்ட்ட இப்போது ஸ்டாக் இருக்குது. அதில் ஒரு சில வெரைட்டி மட்டும்தான் இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது, கொஞ்சம் சேல்ஸ் ஆகிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இருக்க மொத்த வெரைட்டியோட இப்போ நேம்லாம் சொல்லுதேன், நீங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா அதில் எதுவும் தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட வந்துட்டு அல்பினோ ஃபுல் ரெட், அப்புறம் platinum koi dumbo ear, albino koi full gold, platinum blue dragon அது இப்போ அவைலபிளாக இருக்குது. ரெட் ஹெட் சாண்டா கிளாஸ் அது வந்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு ஒன் வீக்கில் ரெடி ஆயிரும். அப்புறமா பிளாட்டினம் டம்போயர் வந்துட்டு இருக்குது. Purple berry dragon, Moscow blue, Moscow ப்ளூவில் இப்போ கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்கு, அதுவுமே இன்னும் கொஞ்சம் நாள் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கும். அல்பினோ கோ கொய் ரெட் இயர் அது இப்போ தான் நம்மள்ட்ட குட்டி போட்டிருக்கு, பதினோரு குட்டி பக்கம் விட்ருக்கு. அது இப்போ தான் கொஞ்சம் க்ரோ ஆகிக்கிட்டு இருக்குது. அதுவுமே இன்னும் கொஞ்சம் நாளில் சேல்ஸுக்கு வந்துடும். நீங்கள் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட நம்பர் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கொரியர் பண்ணி தரலாம் எல்லா ஊருக்கும். ஆல் இண்டியா ஆல் இண்டியா ஃபுல்லாமே கொரியர் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஃபுல் கோல்டுமே இன்னும் கொஞ்சம் நாளில் அவைலபிளுக்கு வந்துடும். அதுவுமே சேல்ஸுக்கு நம்ம போடுவோம். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் சேராதவங்க சேர்ந்துக்கோங்க. மொய்னா கல்ச்சரும் நம்மகிட்ட இருக்குது அவைலபிளாக, அதுவுமே எல்லா பக்கமும் கொரியர் பண்ணி கொடுக்கலாம். ஃபாக்ஸ்டெயில் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஹைட்ரலா பிளாண்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டக் ஃபீடும் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா நம்மளோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட கப்பி கலெக்ஷன் எல்லாமே அழகாக தான் இருக்கும். அதில் நீங்கள் எந்த ஸ்டைன் எடுத்தாலுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே இருக்கும். நல்லா குட்டியுமே அதிகமாகவே போடும். நீங்கள் இதே மாதிரி சின்ன டப்பில் கூட ட்ரை பண்ணலாம், நிறையாவே ஈல்டு எடுக்கலாம். நம்மளோட ஃபிஷ்ஷஸ்லாம் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகலைனாலும் வேறு யாருக்கா ஷேர் பண்ணி விடுங்க.